இப்போதும் csk அணியால் பிளே ஆஃபுக்குள் நுழைய முடியும். RCB மற்றும் மும்பை அணிகள் நினைத்தால் அது சாத்தியம்தான். சற்று முன் வெளியான முக்கிய அப்டேட், அதாவது நடந்து வரும் IPL தொடரில் நேற்றைய தினம் ஹைதராபாத் அணியை குஜராத் அணி வென்ற பிறகு இந்த IPL சீசனில் csk அணி பிளே ஆஃப் வாய்ப்பை 100% இழந்துவிட்டது என்றுதான் பலரும் கூறி வருகின்றனர். ஆனால் இப்போது நினைத்தால் கூட csk அணிக்கு பிளே ஆஃப் வாய்ப்பு இன்னுமே இருக்கிறது என்ற தகவல் வெளியாகி இருக்கிறது. ஆமாங்க, அதற்கு காரணம் இந்த வருட IPL season தொடங்கியதிலிருந்து csk அணியின் பெர்ஃபார்மன்ஸ் என்பது மிகவும் மோசமாகவே இருந்து வந்தது. வழக்கமாக மெகா IPL ஏலம் எப்போது நடக்கிறதோ அப்போது அந்த வருட IPL சீசனில் அனைத்து அணிகளிலும் புது புது வீரர்கள் மாறிவிடுவார்கள். அப்படி புது புது வீரர்கள் அணியில் சேர்ந்தவுடன் அணியின் கட்டமைப்பு என்பது சில அணிகளுக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும், சில அணிகளுக்கோ துரதிருஷ்டவசமாக மாறிவிடும். உதாரணத்திற்கு RCB அணி, பஞ்சாப் அணி போன்ற அணிகள் புதிய வீரர்களை வைத்து சூப்பராக விளையாடி வருகிறது. ஆனால் ஹைதராபாத், csk போன்ற அணிகள் புதிய வீரர்களை ஒழுங்குபடுத்த முடியாமல் திணறி வருகிறது. ஆகவே இந்த வருட IPL சீசனில் csk அணி இந்த அளவுக்கு சொதப்புவதற்கு இதுவும் ஒரு காரணம். ஆனால் கண்டிப்பாக இத்தகைய வீரர்களை அடுத்த சீசனில் csk அணி சிறப்பாக வழிநடத்தும் என்றே எதிர்பார்க்கலாம். ஏனென்றால் csk அணியை பொறுத்தவரையில் ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாகத்தான் எப்போதுமே இருக்கும். ஆகவே நடந்து முடிந்த மெகா ஏலத்தில் csk அணியில் நிறைய புது வீரர்கள் இணைந்திருப்பது என்பது csk அணிக்கு சவாலாகவே மாறியிருக்கிறது. அதுவும் இந்த வருட IPL சீசனில்தான் csk அணியில் நிறைய இளம் வீரர்களும் இணைந்திருக்கின்றனர். ஆகவே csk அணியின் கட்டமைப்பு என்பது இளம் வீரர்களுக்கு புரிவதற்காக சில நாட்கள் எடுத்துக்கொள்ளும். இது போன்ற ஒரு சில காரணங்களால் தான் இந்த வருட IPL சீசனில் csk அணி திணறி வருகிறது. மேலும் csk அணி இனி வரும் அனைத்து போட்டிகளிலும் வெற்றி பெற்றாலும் கூட அதிகபட்சமாக புள்ளி பட்டியலில் 12 புள்ளிகள் தான் பெற முடியும். ஆனால் ஏற்கனவே புள்ளி பட்டியலில் முதல் 4 இடங்களில் இருக்கும் அணிகள் இப்போதே 12 புள்ளிகளை கடந்துவிட்டது. ஆகவே இனிமேல் csk அணிக்கு இந்த வருட IPL சீசனில் பிளே ஆஃப் வாய்ப்பு கிடையாது என்பது 100% உறுதியாகிவிட்டதாக நம்பப்பட்டது. ஆனாலும் தற்போது வந்த தகவலின்படி புள்ளி பட்டியலில் முதல் 4 இடங்களில் உள்ள அணிகள் IPL விதிமுறைகளை மீறுவது போல ஏதேனும் செயல்களில் ஈடுபட்டால் அந்த அணிகளின் புள்ளிகள் 2 முதல் 4 புள்ளிகள் வரை குறைக்கப்படும் என்ற IPL விதிமுறைகளில் உண்டு. ஆகவே இந்த ஒரு விஷயம் என்பது இந்த சீசனில் இனிமே நடக்கிறதோ இல்லையோ, ஆனால் இப்படி ஒரு விதிமுறை என்பது இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதுவும் இப்போது புள்ளி பட்டியலில் மேலே உள்ள அணிகளில் RCB மற்றும் மும்பை போன்ற அணிகள் கண்டிப்பாக போட்டியின் போது விதிமுறைகளை மீறி விளையாடுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. ஏனென்றால் IPLஇல் சர்ச்சைகளுக்கு பேர் போன அணிகளில் மும்பை அணியும் RCB அணியும் முக்கிய அணியாக திகழ்ந்து வருகிறது. ஆகவே கண்டிப்பாக இந்த லீக் சுற்றுகள் அனைத்தும் முடியும் வரையிலும் csk அணிக்கு இன்னுமே பிளே ஆஃப் வாய்ப்பு காத்திருக்கிறது என்றே சொல்லலாம்.
இதனால் இப்போதும் கூட csk அணி இந்த வருட பிளே ஆஃப் வாய்ப்பிலிருந்து வெளியேறிவிட்டோம் என்ற எண்ணத்தை மறந்து இப்படி ஏதேனும் மறைமுக வாய்ப்புகள் உருவாகி அதன் மூலமாக பிளே ஆஃப் ரேஸுக்குள் நுழைந்துவிட வேண்டும் என்றே நினைத்துதான் இனிவரும் அனைத்து போட்டிகளையும் csk அணி சந்திக்க வேண்டும் என்பதுதான் ரசிகர்களின் எதிர்பார்ப்பாகவும் இருந்து வருகிறது. சரி, நீங்க சொல்லுங்க, RCB, Mumbai போன்ற அணிகள் IPL விதிமுறைகளை மீறி அவர்களது புள்ளிகளை இழப்பதற்கு வாய்ப்பிருக்கிறதோ இல்லையோ, ஆனால் csk அணி இந்த சீசனில் இனி மீதமிருக்கும் போட்டிகளில் சிறப்பாக விளையாடினால்தான் அடுத்த வருட IPL சீசனிலாவது csk அணியால் சிறப்பாக செயல்பட முடியும் என்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.